This video is sponsored by S B O Digital Marketing. இது ஒரு ஆன்லைன் பார்ட் டைம் ஜாப். யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். நம்மளுக்கான இன்கம் கிடைக்கும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம வெங்காயம் உரிக்கும் போது நம்ம எல்லாத்து கண்ணில் இருந்தும் கண்ணீர் வருது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, ஐஸ்கிரீம் மூணு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாமா. ஜாலியாக ஒரு நகரத்தில் வசித்து வந்திருக்காங்க. அப்போ நல்லா குளிர்காலமாக இருந்திருக்கு. மூணு பேர் ஜாலியாக விளையாண்டுட்டு வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுவே காலம் மாறுநிலை மாறும்போது பருவகாலம் மாறி கோடை காலம் வந்துச்சு. அப்போ உடனே நம்ம பீச்சுக்கு போய் விளையாடலாம் அப்படின்னு மூணு பேரும் முடிவு செஞ்சாங்க. ஆனால் அந்த ஐஸ்கிரீமுக்கு வந்து நம்ம பீச்சில் எப்படி இருக்குது வெயில் அப்படிங்கிறத பற்றி அதுக்கு எதுவுமே தெரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் கொஞ்ச நேரம் ஆகும்போது அப்படியே வெயில் அதிகமாக அதிகமாக ஐஸ்கிரீம் அப்படியே உருகி கரைஞ்சி போக ஆரம்பிக்குது. இதை பார்த்த வெங்காயம் தக்காளி என்னடா இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தா கொஞ்ச நேரத்துலேயே அது ஃபுல்லாகவே கரைஞ்சி மண்ணோட மண்ணாக போயிடுது. ஐயோ நம்ம ஃப்ரெண்டு வந்து இப்படி கரைஞ்சி போயிட்டானே அப்படின்னு பேசிட்டு அழுதுகிட்டே வந்து வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பையன், சின்ன பையன் வந்து பால் விளையாடிட்டு இருக்கான். அந்த பையன் வந்து பாலை தூக்கி வீசும்போது வந்து தக்காளி மேலே பட வருது. உடனே வெங்காயம் அதை தடுக்க முயற்சி பண்ணுது. ஆனால் முடியல. அது வந்து தக்காளி மேலே பட்டு வந்த வேகத்தில் அடித்ததும் டக்குன்னு அந்த தக்காளி உடஞ்சி எல்லாம் நசுங்கி வீணாக போயிடுது. இதை பார்த்த வெங்காயம், ஐயோ நம்ம நண்பன் இப்படி நம்மளை விட்டு போயிட்டானே, வெங்காயமும் போய் தக்காளியும் போயிடுச்சு, ஐஸ்கிரீமும் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்திருக்கு. வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டு, என்ன கடவுளே, என் நண்பர்கள் ரெண்டு பேருமே இப்படி போயிட்டாங்க, அப்படி போனதுனால நான் அழுகிறக்கு இருந்தேன். ஆனால் நான் அப்படி ஏதாவது ஆகி இறந்துட்டேன் அப்படின்னா எனக்காக அழுகிறதுக்கு இங்கே யார் இருக்கா, யாருமே இல்லையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு கடவுள்கிட்ட கேட்டுகிட்டே இருந்துச்சாமா. உடனே கடவுள் அவர் முன்னாடி தோன்றி, வெங்காயத்து முன்னாடி தோன்றி, உனக்கு என்ன வேணும், இந்த மாதிரி என் நண்பர்கள் எல்லாரும் இதாயிட்டாங்க, அவங்களுக்காக நான் அழுதேன், எனக்காக யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கு. கவலைப்படாத, நீ உன் இறந்ததுக்கப்புறம் ஒரு வேளை நீ இறந்துட்ட அப்படின்னா நீ இறந்ததுக்கப்புறம் உனக்காக அழுகிறதுக்கு எல்லாருமே இருப்பாங்க அப்படின்னு வரம் கொடுத்துட்டு போயிருச்சாமா. அப்போ அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, இப்போ நம்ம வெங்காயம் உரிக்கும் போது ஏன் அழுகிறோம், அந்த கடவுள் வெங்காயத்துக்கிட்ட கொடுத்த வரம் நம்ம அழுகணும் அப்படிங்கிறது. அதுக்காக தான் நம்ம எல்லாருமே வெங்காயம் உரிக்கும் போது அழுதுட்ருக்கோம்.